இந்த படிப்புங்கிறது வேறங்க, அறிவுங்கிறது வேறங்க. இந்த நான் சொல்லலை, எங்கள் ஐயன் வள்ளுவன் தான் சொல்கிறான். அறிவினார் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. எவனொருவன் அடுத்தவனுடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக கருதுகிறானோ அவனுக்கு இருப்பதுதான் அறிவு. நீங்கள் உங்கள் பேருக்கு பின்னால் MA MPhil ABCD EFGH. அன்னைக்கு ஒருத்தன் சொல்கிறான், நான் 18 MA படிச்சிருக்கேன் அப்படிங்கிறான். அவரை நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல, ஏதோ அவருக்கு நேரம் இருந்திருக்கு, படிச்சிருக்கிறார். அஞ்சல் வழியிலேயே படிச்சிருக்கிறார் ஒரு படிச்சுட்டு. ஆனால் அவர் 18 படிப்பு படித்து அவர் தான் உலகத்திலேயே அறிவாளின்னு அர்த்தம் கிடையாது. அடுத்தவர்களை அன்பு செய்தல், பக்கத்தில் இருப்பவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணிய மூர்த்திங்கிறான். எவன் ஒருத்தன் பக்கத்தில் இருக்கிறவருடைய கஷ்டத்தை தன்னுடைய துன்பமாக கருதுகிறானோ அதுதான் அறிவு. எனவே அந்த புத்தகங்களை படிப்பது என்பது இப்போ நமக்கெல்லாம் ஒரு ஆயுசு தாங்க. இதில் எத்தனை பேருக்கு சொர்க்கத்தின் மீது நம்பிக்கை இருக்கோ எனக்கு தெரியாது. ஆனால் மனிதனுக்கு ஒரு ஆயுள் தான். நான் சொல்லல, செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் என்பார் பித்த மனிதர்கள் அப்படிங்கிறான். அங்கே இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் மனிதன் சொர்க்கத்தை கூட எப்படி கற்பனை பண்ணுறான் பாருங்க. சில பேர் சொர்க்கத்தில் என்னடா இருக்கும்னா சோமபானம் சுறாபானம் இருக்குங்கிறான். இவனுடைய அதிகபட்ச சிந்தனையை டாஸ்மாக தாண்ட மாட்டேங்குதுங்க. சொர்க்கம் எப்படா இருக்கும்னு கேட்டால் அங்கே சோமபானம் சுறாபானம்னு ரெண்டு பானம் இருக்கும். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், எவ்வளோ நாள் ஊறப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. சரி விடு. அங்கே ரம்பா ஊர்வசி திலோத்தமையெல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. மானாட மயிலாட ப்ரோக்ராம் மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் நினைக்கிறான், இங்கே ரொம்ப நல்லவனாக இருந்து அங்கே போய் அதெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோ, முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் இங்கேயே முடிச்சுட்டு போயிடலாம். நரகம்னா என்னடான்னு கேட்டால் அங்கே எண்ணெய் சட்டியில் போட்டு இன்னும் ஹைடெக் ஆகலை, அது எண்ணெய் சட்டியில் போட்டு வறுப்பாங்க, செக்கில் போட்டு ஆட்டுவாங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் சொர்க்க வாசல்லாம் திறக்கும். சொர்க்க வாசல் நான் சொன்னேன்ல, மனிதனுக்கு வந்து இறப்புக்கு பிறகு வாழ வேண்டும்ங்கிற ஆசை இருக்குங்க. ஆனால் அது சாத்தியமானு தெரியல, இதுவரை சாத்தியம் இல்லை. வள்ளலாரை கூட யாரோ சொல்லிவிட்டாங்க, இவர் செத்த வகையில் பூரா எழுப்பிவிடுறாங்கன்ட்டார். அவர் அந்த முயற்சி பண்ணார், சாகாவரம் நோக்கி சில முயற்சிகள் பண்ணார். அது வெற்றி அடைஞ்சான்னு தெரியாது. ஒரு நாள் கிளப்பி விட்டாங்க. வள்ளலார் வந்து வடலூரில் இருக்கார், அவர் வந்து செத்தவங்களை நாளை காலையில் 8 மணிக்கு கிளப்பி விட்றான்ட்டாங்க. யாரோ அவருக்கு வேண்டாதவங்க. அடுத்த நாள் காலையில் 8 மணி சாமி வெளியே வர்றாரு, கியூ அடிக்கிட்டாங்க கொண்டாந்து பணத்தை. அதில் ஒருத்தன் டோக்கன் போட்டு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நம்பர் 1 முதல்ல வை, ரெண்டாவது நம்பர் ரெண்டாவது வை, மூணாவது மூணாவது வை. சாமி சொன்னார், நான் தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன், வரிசையாக வைன்னு. சாமி வெளியே வர்றார். ஒருத்தன் ஓடி வந்து சொல்கிறான், சாமி இவனை முதல்ல எழுப்பிவிடுங்க. ஏன் உனக்கு ரொம்ப வேண்டியாளானா? இல்லைங்க, வட்டிக்கு கடன் வாங்கிட்டு செத்து போயிட்டான், இவன் காசை கொடுத்த பிறகு செத்த சாகட்டும், எழுப்பிவிடுங்கிறாப்புல. அப்போ வள்ளலார் நோட்டீஸ் அடித்து வெளியிட்டாருங்க, இறந்தவர்களை நான் உயிர்ப்பிப்பதாக ஒரு தகவல் பரப்பியுள்ளது, அது உண்மையல்ல, இதை நம்பி யாரும் மடத்திற்கு வர வேண்டாம். வள்ளலாரையே நம்ம இந்த மாதிரி வேலைக்கு பயன்படுத்தணும் நம்மளால் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் வள்ளலார் வடலூரில் 159 ஆண்டுகளாக ஒரு அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. 159 வருஷமாக எரியுது அந்த அடுப்பு. இன்றைக்கும் கூட போய் பாருங்கள், அந்த வடலூரில் இருக்கிற அடுப்பு இருக்கு இல்லையா, அந்த அடுப்பு பக்கத்தில் சாமி ஒரு வார்த்தை எழுதி வச்சிருக்கிறார், உலகத்திலே தர்மம் இருக்கிற வரை இந்த அடுப்பு எரியும். உலகத்திலே தர்மம் இருக்கிற வரை இந்த அடுப்பு எரியும். இந்த அடுப்பு எரிகிற வரை உலகத்திலே தர்மம் இருக்கும். இதுதாங்க வள்ளலார். நான் கூட நினைச்சேன், ஏன் சாமி இப்படி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு வள்ளல் பெருமான்னு. அங்கே கேட்குற பொழுது சொல்கிறாங்கங்க, வள்ளலார் ஒரு விறகை எடுத்து வச்சுட்டு போயிட்டார், சாமியும் போயிட்டார். இப்போ எப்படி இந்த அடுப்பு எரியுது? அந்த எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா வடலூரை சுற்றி, வடலூர்லேருந்து மாட்டு வண்டி போகுமா, அந்த மக்கள் வறுமையில் இருந்தால் கூட ஒரு பிடி அரிசி அள்ளி வச்சுருப்பாங்களாம், ஒரு விறகை எடுத்து வெளியே போட்டு வச்சுருப்பாங்களாம். கேட்டால் வடலூர்லேருந்து ராமலிங்க சாமி வண்டி வரும், அதுக்காக இந்த அரிசி ஒரு கை கொடுக்கணும், ஒரு விறகை கொடுக்கணும்னு. இதை நம்பித்தான் சாமி எழுதிட்டு போயிருக்கிறாரு, உலகத்திலே தர்மம் இருக்கிற வரை இந்த அடுப்பு எரியும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு உயர்ந்த நிலைக்கு படுத்தவருடைய பசியை பொறுக்காத ஒரு ஞான உள்ளத்தை உயிர் இறந்த பிறகு எழுப்பிடுறவராக ஒரு மேஜிஷியன் மாதிரி நம்மால் கற்பனை பண்ணுறான். இப்போ கூட வள்ளலாருடைய 200வது ஆண்டுங்க. தயவுசெய்து வள்ளல் பெருமானை படித்து பாருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறு ஒன்று அறியேன் பராபரமேன்னு அவர் பாடினார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அவர் பின்னால் ஒளிவட்டமெல்லாம் நம்மளாக போட்டதுங்க. அவர் பேரை கூட அவர் சி ராமலிங்கம் அப்படின்னு தான் கையெழுத்து போடுவார். அருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு ஒன்றரை முழத்துக்கெல்லாம் அவர் எழுதுனதே கிடையாது. அடங்கிய உள்ளம் அது.